Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் நான் எப்படியெல்லாம் பூஜைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, புத்தாண்டு அன்னைக்குன்னு நிறைய பழங்கள் வாங்கி வச்சு, நிறைய வந்து பூஜை பொருளெல்லாம் வாங்கி வச்சு புத்தாண்டு கொண்டாடணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது வந்து எல்லாருமே செய்கிறதா. ஆனால் இருக்கிறத வச்சு சிறப்பாக எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். ஏன் அப்படின்னா நான் அப்படி தான் பூஜைகள் பண்ணினேன். அப்படியே வீடியோவில் பாருங்கள், கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா நேரத்தில் எந்திரிச்சாச்சு. வாசல்லாம் கூட்டி தெளித்து விட்டு செடிகளுக்கெல்லாம் எப்போதும் போல் தண்ணி விட்டுட்டு உருளியெல்லாம் வந்து பழைய தண்ணியெல்லாம் மாற்றிட்டு புதுசாக தண்ணி பிடிச்சி விட்டுட்டு, அதே போல் துளசி மடத்துக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு அழகாக மங்களகரமாக வாசலில் ரங்கோலி கோலமெல்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிராணி போடுறதுக்காக எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அன்னைக்குன்னு பால் சாம்பிராணி போடணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அடுப்பில் வந்து அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிச்சிட்டு கொண்டாந்து வெளியில் வச்சுருக்கேன். அது அப்படியே எரிஞ்சிட்டு இருக்குது. அப்படியே தணல் ஆகுற வரைக்கும் இந்த உருளி அலங்காரம் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி உருளி அலங்காரம் பண்ணேன். இந்த ஃப்ளவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் வாங்கினதான் இது. ஆனால் பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இல்லை. இதோட அன்பாக்சிங்லாம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், நடுவில் காட்டியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் என்றைக்காவது பூ இல்லை அப்படின்னா நம்ம அந்த நாளில் வந்து இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து அன்னைக்குன்னு நியூ இயர் அன்னைக்கு தான் நான் வந்து உருளியில் அலங்காரம் பண்ணினேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் போல் வாசலில் நல்லா மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு கோலம் போட்டுட்டு, எப்போதும் நான் வந்து வாசலில் ரெண்டு பக்கமே வந்து அகல் விளக்கு ஏற்று வழிபாடு செய்வேன் இல்லையா? அன்னைக்கும் அப்படி தான் அகல் விளக்கு ஏற்றுறதுக்காக பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நியூ இயர் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒரு 4 டேஸ் வந்து வெளியில் ஆஃபீஸ் ஒர்க்காக வெளியில் போயிட்டாங்க. ஒரு பூ வாங்கி வந்து கொடுக்குறக்கோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்கி வந்து கொடுக்குறக்கோ வந்து ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, பக்கத்துலேயே செடிகளில் இருந்த பூவையே பறித்து வச்சுட்டு என்ன கிடைச்சதோ அதை வச்சு நான் வந்து தமிழ் புத்தாண்டு கொண்டாடினேன். ஆனால் ரொம்ப ரொம்ப மன நிறைவாக கொண்டாடினேன். அன்னைக்குன்னு நான் வச்ச வேண்டுதல் என்ன அப்படின்னா, வைகாசி மாதத்துக்குள்ளே எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நல்லா அன்னைக்குன்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதே போல் பண்ணாரி தாய்க்கிட்டையும் வேண்டிக்கிட்டேன். உண்மையாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 டேஸ் கூட இல்லை, எனக்கு வந்து அந்த நான் வேண்டுனது வந்து எனக்கு காதுக்கு வந்து கேட்டுருச்சு. நான் என்ன வேண்டுனோ அது கிடச்சிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். தொடர்ந்து ஒரு 3 நாளாக ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சு நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாருக்குமே பிடிக்கும் தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கலாம், நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் நிலைவாசலில் ஃபுல்லாக அன்னைக்கு வந்து நல்லா சாம்பிராணி போட்டு விட்டேன். அன்னைக்கு நிலைவாசலில் மா இலையெல்லாம் கட்டி விட்டுருந்தேன். ரெண்டு பக்கம் மா இலையெல்லாம் கட்டி விட்டுருந்தேன். அந்த நடுவில் மாட்டியிருக்கேன் இல்லையா ஸ்வஸ்திக்கு, இதை பற்றி ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த நடுவில் உள்ளது என்ன சிஸ்டர், இது எதுக்காக மாட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது வந்து ஒரு ஸ்வஸ்திக்குங்க. விநாயகருக்கு நம்ம வந்து போடுவோம் இல்லையா, ஸ்வஸ்திங்கிறதே ஒரு வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு அடையாளம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதை வீட்டுக்கு முன்னாடி மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய நிலைவாசல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி வீட்டில் மாட்டி வச்சுருக்கேன் நான் முன்னாடி. அதில் விநாயகரும் இருப்பார். அது எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதனால அது வந்து முன்னாடி கட்டி வச்சுருக்கேன். அதோட வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக துளசி மடத்துக்கெல்லாம் சாம்பிராணி போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட சவுண்டாகவே பேசினேன் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா. எப்போதுமே நம்ம மனசுக்குள்ளே அப்படியே வேண்டுவோம், பூஜைகள் செய்வோம், சாமிக்கிட்ட வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து கேட்போம். அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வாய் விட்டே வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த சித்திரை 1 இந்த முதல் நாளை முதல் வருஷத்தில் எனக்கு வந்து இந்த வைகாசி மாதத்துக்குள்ளே இது நடக்கணும், அது உங்களால் முடியும், கண்டிப்பாக எனக்கு நடத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் அந்த பூஜைகள்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணியே அப்படியே அந்த பிரபஞ்சத்துக்கு ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக நிலைவாசலுக்கும் காட்டி விட்டுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து வாழைப்பழம், ஒரு எலுமிச்சங்கண்ணி, வெத்தலை பாக்கு, பஞ்சு பாத்திரத்தில் தண்ணி, அதில் கொஞ்சம் துளசி, பச்சை கற்பூரம் இதெல்லாமே வந்து போட்டுட்டு அப்படியே எல்லா நிலைவாசலெல்லாம் காட்டி விட்டுட்டு துளசி மடத்துக்கு காட்டி விட்டுட்டுருக்கிறேன். இது வந்து வாழைக்காய் கிடையாது, வாழைப்பழம் தான். அப்போ தான் பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து கொண்டுட்டு வந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது. அது ஒரு நாள்லேயே பழுத்துருங்கக்கா, நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி பழங்கள் வாங்க போனால் பக்கத்தில் வந்து மளிகை கடையில் பழங்கள்லாம் கிடைக்காது. அந்த இடத்துல நாங்கள் குடியிருக்கிற இடத்துல வந்து மளிகை கடை மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த கடைகளுமே இல்லை, ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய கடைகள் இல்லை. அதனால் அன்னைக்கிட்டு என்ன கிடைச்சதோ அதை வச்சு தான் வந்து பூஜைகள் செய்ய ஆரம்பித்தேன். அதனால் அந்த காய் மாதிரி தெரியும் அந்த வாழைப்பழம், ஆனால் அது வந்து பழம்தான். ஒரு நாளே பழுத்துரும் அப்படின்ட்டு அப்போ தான் வந்து கடைக்கு கொண்டுட்டு வந்தாங்க. நான் தான் ஃபஸ்ட்டே வாங்கினேன். அப்படி வாங்கிட்டு வந்து வச்சு பூஜைகள்லாம் ரொம்ப மன நிறைவோடு செஞ்சேன். இந்த பதிவே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நானும் முதற்கொண்டு தான் எல்லாருமே எல்லா பெண்களுக்குமே இதெல்லாம் இருந்தால் தான் பூஜை வந்து சிறப்பாக இருக்கும், இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம வந்து பூஜைகள்லாம் செய்வோம் இல்லையா. ஆனால் வந்து அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ, என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா மன நிறைவாக எந்த ஒரு பூஜைகளாக இருந்தாலும் செய்யுங்க. இல்லை எதுவுமே இல்லையா, நெய்வேத்தியத்துக்கு வைக்கக்கூட நம்ம வீட்டில் வந்து அன்னைக்குன்னு ஃப்ரூட்ஸ் இல்லை, அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு பால் கூட அன்னைக்கு கிடைக்கல அப்படின்னா கூட கொஞ்சமாக ஒரு நாட்டு சர்க்கரையை வைங்க. நாட்டு சர்க்கரையே இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா ஒரு துளி பொட்டுக்கடலை எடுத்து வச்சு நம்ம வந்து இது பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் இருந்து, அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா எடுத்து வச்சு நம்ம வந்து பூஜை அறையில் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணலாம். ஏதோ ஒரு நெய்வேத்தியம், கொஞ்சம் தண்ணி, இதுவே வச்சு நம்ம படைச்சிட்டு நைவேத்தியமாக வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டாவே பார்த்தீங்க அப்படின்னா தெய்வம் சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க. அதனால வந்து எதுக்குமே வந்து ஃபீல் பண்ணாதீங்க, இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த ஒரு மன வருத்தத்தோடவும் நம்ம பூஜைகள் பண்ணக்கூடாது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது இல்லை இது இல்லைன்னு சொல்லி நம்ம சங்கடப்பட்டுக்கிட்டே பூஜைகளை பண்ணவே கூடாது. இருக்கிறத வச்சு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக அத்தனை பொருள் இருக்கிற மாதிரி நினச்சி நீங்கள் வந்து பூஜைகள் பண்ணுங்க. அது வந்து நல்ல ஒரு மன திருப்தியை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த அழகான ரங்கோலி தான் அன்னைக்கு நான் வந்து வாசலில் போட்டிருந்தேன். ரொம்ப சிம்பிளான கோலம் தான் போட்டு அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு நீட்டாக அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வாசல் ரொம்ப மங்களகரமாக இருந்தது. அதை நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட கொடுத்துருப்பேன். இனி நடக்க யாவும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட அன்னைக்கு நான் கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வெளியில எல்லாம் பூஜைகள்லாம் முடிச்சுட்டு பூஜை அறைக்கு வந்தாச்சு. அன்னைக்கு விநாயகர் பெருமானை நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு திருநீரில் வந்து பட்டையெல்லாம் போட்டு விட்டுட்டு அவருக்கு முன்னாடியும் வந்து குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு பூஜைகள்லாம் செஞ்சு அப்படியே எல்லா சுவாமிக்கும் இருக்கிற பூக்கெல்லாம் அப்படியே வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டேன். அன்னைக்கு வந்து நான் தசாங்கம் போட்டு விட்டேன். முதல் முதலாக அன்னைக்கு தான் வந்து வருஷப்பிறப்பு அன்னைக்குன்னு தான் நான் வந்து தசாங்கம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இந்த தசாங்கத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்குதுங்க. தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த தசாங்கத்துக்கு இருக்குது. அதனால் அன்னைக்குன்னு தான் நான் முதல் முதல் தசாங்கம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து வந்து தசாங்கம் தான் வைக்கிறது. இந்த தசாங்கம்ங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொடியாக கிடச்சிது. கடையில் வந்து பூஜை ஸ்டோரில் போய் கேட்டோம் அப்படின்னா பொடியாக கொடுப்பாங்க. அதில் ஒரு கோன் மாதிரி பிளாஸ்டிக்கில் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நம்ம வந்து அந்த பொடியை எடுத்து வச்சு அப்படியே ஏற்றி விட்டோம் அப்படின்னா அது அப்படியே எரியும். எரிஞ்சோடனே அணைச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து புகையாக வரும். அதுலேருந்து நல்ல ஒரு தெய்வீக மனம் வரும். அன்னைக்கு நியூ இயர்னால பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுனால கனி காணுதல் நம்ம வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் செய்யக்கூடிய பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு விசேஷம். அன்னைக்குன்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நம்ம வீட்டில் தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் அன்னைக்கு வாங்கலை. அதுதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இல்லையா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு 4 டேஸ் கம்பெனி விஷயமா வெளியே போயிட்டாங்க. பக்கத்தில் கடைகள் எல்லாம் இல்லை, மளிகை கடை மட்டும்தான் இருக்குது. அங்கே என்ன கிடைக்கும், ஃப்ரூட்ஸ் எல்லாம் அங்கே இருக்காது இல்லையா. சரி என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாகவே இருந்தது. ஒரு சாதாரண பூஜை கூட பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நான் செய்வேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கல. சரி இருக்கிறத வச்சு மனநிறைவோடு நம்ம பூஜை பண்ணுவோம் அப்படின்ட்டு நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பழங்களெல்லாம் எடுத்து தட்டில் வச்சுட்டு எங்கிட்ட இருந்த பணமும் எடுத்து வச்சுட்டு நகை பார்த்தீங்கன்னா என்னோட ஜிமிக்கி இதெல்லாம் வந்து வச்சுட்டு ஒரு குட்டி கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடி வந்து அந்த ஜுவல் தெரிகிற மாதிரி நகையும் அந்த ஜுவல்லும் அந்த கண்ணாடிக்குள்ளே தெரிகிற மாதிரி அப்படியே வந்து வச்சுருந்தேன். பச்சரிசி, இந்த நவதானியங்கள் பச்சரிசி, கல்லுப்பு, பருப்பு, நாட்டு சர்க்கரை, அதாவது வெல்லம் வச்சுருந்தேன். வச்சுட்டு வாழைப்பழம், அது போக பார்த்திங்கன்னா எலுமிச்சங்கனி, வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து அந்த தட்டில் வச்சுருந்தேன். வச்சுட்டு நைட்டே போய் தூங்க போயாச்சு. காலையில் எந்திரிச்சு வந்தவொடனே அந்த கனி காணுதல் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தது பூஜை அறையில். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்போதும் போல் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எல்லா தெய்வங்களுக்கும் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தியும் அப்படியே நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மல்லிகைப்பூ இருந்தது, மல்லிகைப்பூ கிடச்சிது. அதனால் வந்து பெண் தெய்வங்களுக்கு எல்லாத்துக்கும், என்னோடய குலதெய்வத்துக்கு, அம்பாளுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, லட்சுமி தாயாருக்கு, பெருமாளுக்கு, கருமாரியம்மனுக்கு, பண்ணாரி தாய்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மல்லிகைப்பூ அன்னைக்கு வந்து வச்சு விட்டுட்டானுங்க. மல்லிகைப்பூ வைக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அதனால் மல்லிகைப்பூ கொஞ்சம் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்டுட்டு இவ்வளோதான் சிம்பிளான ஒரு பூஜை தான் வந்து நம்ம வீட்டில் அன்னைக்குன்னு நான் வந்து செஞ்சேன். இந்த கண்ணாடிக்குள்ளே தான் வந்து நம்ம வச்சிருக்கக்கூடிய நகையும் பணமும் வந்து அந்த கண்ணாடிக்குள்ளே பிரதிபலிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கும் போது நம்ம வீட்டில் வந்து இருமடங்காக எல்லாமே வந்து பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கண்ணாடி தான் வச்சுருந்தேன். அதுவும் பச்சரிசியில் வந்து அந்த கண்ணாடியை வச்சுருந்தேன் அன்னைக்குன்னு. வச்சுட்டு அந்த கண்ணாடிக்குள்ளே வந்து நகையும் அந்த பணமும் தெரிகிற மாதிரி வச்சுட்டு காலைல எந்திரிச்சு வந்தோடனே பார்த்தாச்சு. அதே போல் அந்த நாள் ஃபுல்லாக அது அப்படியே தான் இருந்தது. இவ்வளோ தான் சிம்பிளாக தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் அன்னைக்குன்னு நான் வந்து சாமி கும்பிட்டது. அன்னைக்கு அம்பாளுக்கு வந்து வேப்ப இலையெல்லாம் பறித்து வச்சுட்டு தான் பூஜைகள்லாம் செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து சூலாயுதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏற்கனவே குத்தி இருந்த அந்த எலுமிச்சங்கனி தான் இருந்தது. எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு எலுமிச்சங்கனி அழுகி போச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அது வந்து உள் வாங்கிக்கிறதுனால தான் அது வந்து அழுகி போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எலுமிச்சங்கனி எப்போதுமே நம்ம வீட்டில் வந்து அப்படியே வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காஞ்சிட்டு வரணும். டக்குன்னு அழுகவும் கூடாது, ஒரு மாதிரி சுருங்கி போகவும் கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அது காஞ்சிட்டு வரும். பழமே முழுசாக இருக்கும், ஆனால் அது காஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே சொல்லுவாங்க. நம்ம சூலாயுதத்தில் குத்திருந்த எலுமிச்சம்பழம் அப்படி தான் இருந்தது. அப்படியே வந்து லைட்டாக அப்படியே காஞ்சி போனது மாதிரி அப்படியே முழுசாகவே இருந்தது. சரி ஓகே, அதை எடுத்துட்டு இன்றைக்கி புது வருஷம் வந்து புதுசாக வந்து எலுமிச்சங்கனி வந்து சூலாயுதத்தில் மாட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு அந்த எலுமிச்சங்கனியும் அதில் வந்து நான் குத்தி விட்டுட்டேன்.
அன்னைக்கு முருகப்பெருமானுக்கும் சஷ்டி இருந்ததுனால வந்து அன்னைக்கு செவ்வரளிப்பூ வந்து பறிச்சுட்டு வந்து மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டு விட்டுட்டு அவருக்கு முன்னாடியே தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இந்த பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசல் பூஜை. நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி, நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வேண்டி எப்போதுமே வந்து இந்த நிலைவாசலை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடிய எந்த ஒரு சக்திகளாக இருந்தாலும் நல்ல சக்திகள் தான் வரணும், நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் நடக்கணும் அப்படின்ட்டு அந்த நிலைவாசல் தான் நம்மளுக்கு வந்து உண்மையான தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நம்மளுடைய நிலைவாசல். அதனால அங்கே தான் ஃபஸ்ட்டு எப்போதுமே நான் வந்து பூஜைகள் முடிப்பேன். எப்போதும் நிலைவாசல் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாகவும் மங்களகரமாகவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே வந்து நல்லதாகவே நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து அதெல்லாம் நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து காணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ மூலயமா நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அடுத்து என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறதையும் அது நடந்துச்சுல்ல அதை பற்றியும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் உண்மையாலுமே கடவுள் இருக்காங்க. அதில் எனக்கு இப்போ வந்து எப்போதுமே எனக்கு கடவுள் மேலே அதீத நம்பிக்கை இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணுவேன். அதனாலேயே நான் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கிறேன். ஒரு சின்ன குடிசையிலேருந்து இன்றைக்கி வந்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப கடவுள் வந்து ரொம்ப ஐஸ்வர்யத்தோடவும் ரொம்ப செல்வ வளத்தோடவும் என்னை வச்சுருக்காங்க. இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட தெய்வங்கள் அனைத்து தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது இல்லையா? அப்படி நம்ம என்ன பூஜைகள் செஞ்சாலும் சரி மன நிறைவோடு செய்யணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லி மறுபடியும் நம்ம பூஜை பண்ணணும். அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நான் ஒரு பூஜை பண்ணியிருப்பேன் இல்லையா, முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போட்டு அன்னைக்கே நான் சொல்லியிருப்பேன். என்னடா அந்த அக்கா அப்படியே சஸ்பென்ஸ் வச்சே சொல்கிறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நிறைய பேர் சொன்னீங்க. உங்கள் அக்கா உங்கள் பையனுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிலாம் கேட்டீங்க. அதெல்லாம் கிடையாது, பையன் ரொம்ப சின்ன பையன் தான், 20 இயர்ஸ் தான் ஆகுது, அதெல்லாம் இல்லை. ஆனால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எல்லாம் முடிவாயிருச்சு, அது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். அன்னைக்கிட்டு வந்து நம்ம கிச்சனுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வந்து கிச்சனில் அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு அம்பாளுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். அன்னைக்கிட்டு வந்து அம்பாளுக்கு வந்து பால் பாயாசம் செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சு பூஜைகளும் செஞ்சேன். இப்படி தான் என்னோடய புது வருஷம் தொடங்குச்சு. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.